குபேர சம்பத்து தூபம். தூபம்னா என்னென்னா புகை போடுறது, சாம்பிராணி போடுறோம் இல்லையா? இந்த சாம்பிராணி போடுறதுல என்ன பொருள்லாம் கலந்தால் குபேர சம்பத்து, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணுங்க, சம எடை எடுத்துங்க. சம எடைன்னா இதெல்லாம் ஐம்பது கிராம்னா எல்லாம் ஐம்பது கிராம். நான் இப்போ இப்போ நம்ம அக்னியை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். எது எதுலேருந்து வரக்கூடிய அக்னி என்னென்ன பெரும் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குபேர சம்பத்து தூபம். தூபம்னா என்னென்னா புகை போடுறது, சாம்பிராணி போடுறோம் இல்லையா? இந்த சாம்பிராணி போடுறதுல என்ன பொருள்லாம் கலந்தால் குபேர சம்பத்து. பொதுவாக நம்ம வீட்டில் போடுற சாம்பிராணி எப்படின்னா தெய்வீக கடாட்சத்துக்கு தான் போடுறோம். வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள்லாம் போயிடணும், அந்த நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த புகையை தூபத்தை போடுறது உண்டு. இதில் குபேர சம்பத்து தூபம்னு தூபம்னு ஒன்று இருக்குது. அது வந்து குறிப்பிட்ட சில பொருட்கள்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, மருதாணி விதை நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், இல்லைனாலும் நீங்கள் எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணிக்கணும். அதை மருதாணி காஞ்ச விதை நமக்கு தேவையான அளவுக்கு வேணும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஏலக்காய் வேணும். அதுக்கப்புறம் வெள்ளை குங்குலியம்னு ஒன்று இருக்குது, நல்லா கேட்டுக்கணும். வெள்ளை குங்குலியம், திரும்பி நான் சொல்கிறேன், அதாவது வெள்ளை குங்குலியம் வேணும். அதுக்கப்புறம் வந்து வெ வெண்கடுகு வேணும். வெண்கடுகு, வெள்ளை குங்குலியம் வேணும், வெண்கடுகு வேணும், ஏலக்காய் வேணும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஏலக்காய், வெண்கடுகு, வெள்ளை குங்குலியம், அப்புறம் வந்து மருதாணி விதை பார்த்திங்களா, மருதாணி விதை வேணும். இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணுங்க, சம எடை எடுத்துங்க. சம எடைன்னா இதெல்லாம் ஐம்பது கிராம்னா எல்லாம் ஐம்பது கிராம், முப்பது கிராம்னா எல்லாம் முப்பது கிராம் எடுத்துங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நீங்கள் அரைக்கணும். இது மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இதில் என்னென்னா உங்களுக்கு இந்த வெள்ளை குங்குலியம் அடிக்கும் போது கொஞ்சம் பிடிச்சிக்கும், நம்ம மிக்சியெல்லாம் பாத்திரத்தை பிடிச்சிக்கும். பார்த்துட்டு நல்லா கழுவிக்கலாம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இது எல்லாத்தையும் அரைச்சி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் இதோடு சேர்த்து என்ன பண்ணணும்னா சாம்பிராணி வேணும். சாம்பிராணி நல்லா நுணுக்கி அதில் இதை கலந்துருங்க. இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கால் கிலோ சாம்பிராணி வாங்குறீங்க அப்படின்னா இந்த கலந்த பொருள் எவ்வளோ இருக்கணும்னா நூறு கிராம் அதில் இருக்கலாம். கால் கிலோ சாம்பிராணிக்கு கலந்த பொருள் கலந்து வெயிட்டு போட்டோம்னா நூறு கிராம், முன்ன பின்ன இருக்கலாம். அந்த மாதிரி இதில் கலந்துக்கினீங்கன்னா, கலந்து தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கினீங்கன்னா நெருப்பு போடுங்க. நெருப்பு போட்டு பூரா புகை போடலாம். நெருப்பு எப்படி போடலான்னா, இப்போல்லாம் நம்ம சென்னை வாசிகளுக்கோ ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு வந்து நெருப்பு போடுறது கஷ்டமாக இருக்கு இல்லையா? இந்த கொட்டாங்குச்சி இருக்குது பாருங்கள், இந்த கொட்டாங்குச்சி அது எல்லாம் தெரிஞ்ச கதை தான் இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். இதை இது என்னென்னா, நம்ம கொட்டாங்குச்சி எடுத்து நீங்கள் இந்த கேஸ் ஸ்டவ் வச்சு கவுத்து வச்சுக்கோங்க. கவுத்து அது கொஞ்சம் கேஸை பற்ற வச்சோன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு இது பிடிச்சிக்கும். பிடிச்சிடுச்சுன்னா இது நெருப்பு வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு வந்து இப்போ ஜல்லடை மாதிரிலாம் ஏதோ விற்கிது, அதில் வச்சு கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். இதை நெருப்பு வந்தோடனே இதை கொண்டு போயிட்டு நீங்கள் ஒரு முறத்துலேயோ அல்லது ஒரு கடாயிலையோ, அதான் அந்த பாண்டுலேயோ வச்சு, இல்லைன்னா அந்த அதுனா தூபம் போடுற கரண்டி ஒன்று இருக்குமே அதில் இது மாதிரி எதுலையாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தூபத்தை எடுத்து போட வேண்டியதான். அப்போது இப்படி நெருப்பு போட்டிங்கன்னா இந்த நெருப்பு வந்து கொட்டாங்குச்சிலேருந்து வரக்கூடிய அக்னிக்கு வந்து நல்லது. ஏன்னா இப்போ நம்ம அக்னியை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன், எது எதுலேருந்து வரக்கூடிய அக்னி என்னென்ன பெரும் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். கொட்டாங்குச்சி அக்னி நல்லது, அது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அதில் என்ன பண்ணுங்கள், இதை போட்டு நெருப்பு போட்டு நம்ம சாமி ரூமு, பெட்ரூம் எல்லாத்துலேயும் காட்டலாம். பெட்ரூமில் காட்டலாம், கிச்சனில் காட்டலாம், ஹாலில் காட்டுங்க, வீட்டுக்கு வெளியில் காட்டுங்க, கடை கடை இருந்தாலும் சரி, வியாபார ஸ்தலங்கள் இருந்தாலும் சரி, எங்கேனாலும் இந்த பொடியை போட்டு நீங்கள் தூபம் காட்டினீங்கன்னா நமக்கு ரொம்ப குபேர சம்பத்து தூபம்னு பேர் இது. அந்த குபேர சம்பத்து தூபம் எங்கெல்லாம் விழுதோ அங்கெல்லாம் நெகட்டிவ் தன்மைகள்லாம் போயிட்டு சுபத்தன்மைகள் வந்து குபேர சம்பத்து அனுகூலம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த தூபத்துடைய விஷயம். இப்போ நான் சொன்னதை நீங்கள் செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.